வைகாசி மாசம் ஆரம்பிச்சாலே தெரியும் திருவிழாக்கள் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு. இன்னொரு பெரிய அதிவிசேஷம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு ரொம்ப அதிவிசேஷம் அப்படின்னா வைகாசி விசாகம் கூடங்க. இந்த வைகாசி விசாகத்துல கணவன் மனைவி ரொம்ப பிரிஞ்சிருக்கோங்க. ஒரே வீட்டுல இருக்கோம், ஆனா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். எதுக்குதான் வாழ்ந்துட்டு இருக்கோன்ற அளவுக்கு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ரொம்ப கடன் பிரச்சனையில இருக்கோங்க. இந்த கடன் பிரச்சனை தீரவே தீராதா, எங்க வாழ்க்கை மாறவே மாறாதா, எங்க வாழ்க்கையிலும் வசந்தம் வரவே வராதா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களும் இந்த வைகாசி நாளை வந்து பாத்தீங்கன்னா விசாக நாளை நீங்க தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. முருகப்பெருமான உள்ளன்போட நீங்க வந்து பாத்தீங்கன்னா வழிபடுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு குட்டி கதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி இந்த வைகாசி விசாகம் எந்த நாள்ல வருது, எந்த நேரத்துல இருந்து ஆரம்பிக்குது, அன்னைக்கு பௌர்ணமி திதியும் வருது. அது மட்டும் இல்லாம எந்த நேரத்துல நம்ம வழிபட்டா முருகப்பெருமானுக்கு ரொம்ப அதிவிசேஷம் அப்படின்னு நம்ம பாத்துடலாம் இந்த வீடியோல. இந்த வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதையே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முருகப்பெருமானுடைய அருள் அந்த முனிவர்களுக்கு கிடைச்ச மாதிரி நம்மளுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் சேர்த்து நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற பிரார்த்தனைய பண்ணிக்கோங்க. வாங்க இந்த வைகாசி விசாகம் எப்படியாப்பட்டதுன்றத பாத்துடலாம். வைகாசி விசாகம் 22/5/2024 புதன்கிழமை காலையில 8 மணியிலிருந்து 18 நிமிஷத்துக்கு ஆரம்பிக்குதுங்க வைகாசி விசாகம். அன்னைக்கு பௌர்ணமியும் வர்றதுனால இரவு 7 மணியிலிருந்து 14 நிமிஷத்துல இருந்து பௌர்ணமி திதி வந்து துவங்குது. இரவு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த வைகாசி விசாகமும் 7 மணிக்கு 7:14 நிமிஷத்துக்கே ஆரம்பிச்சதுனால பௌர்ணமி இரவுல வந்து நீங்க கும்பிடுறதுனாலும் ரொம்ப அதிவிசேஷம். ஏன்னா 9 மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இருக்கு. அதனால இன்னும் அதிவிசேஷம். அதே மாதிரி இந்த விசாகம் அப்படின்னா என்ன அப்படின்றதையும் நம்ம பாத்துடலாம் வாங்க. விசாகத்துக்கு பொருள் வந்து பாத்தீங்கன்னா வி அப்படின்னா பறவை. பறவை அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வரும் மயில் மேல முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா விசாகனாக வலம் வர்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு காட்சியை தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. வீக்கு அர்த்தம் விசாகம் அப்படின்னா குளிர்ந்த வசந்த காலத்தை தருபவன் அப்படின்னும் பொருள் இருக்கு. இன்னொரு விஷயம், முருகப்பெருமானுடைய கண்கள் வந்து ரொம்ப விசாகமாக இருக்கிறதுனால பக்தர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேட்ட வரங்களை கேட்ட பொருட்களை அள்ளி கொடுப்பான், அவ்வளோ விசாலமான மனம் உடையவன் அப்படின்னும் பொருள் இருக்குங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோடை காலம் முடிஞ்சு முருகப்பெருமான வந்து பாத்தீங்கன்னா இந்த வசந்த காலம் ஆரம்பிக்குது அப்படின்றதும் பொருள் சொல்றாங்க. இந்த வசந்த காலத்துல முருகப்பெருமானுக்கு என்னென்ன செய்வாங்க அப்படின்னா வைகாசி விசாக திருவிழா அப்படின்னு ஒரு சில இடத்துல கொண்டாடுறாங்க. அந்த நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிவிசேஷம் அப்படின்னே சொல்லலாம் முருகப்பெருமானுக்கு. அந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான ரொம்ப தவம் இருந்து நீங்க விரதம் இருக்கணும்னா இருக்கலாம். இல்ல எங்களால முடியாது, நாங்க வேலைக்கெல்லாம் போறோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க முருகப்பெருமான தினந்தோறும் நீங்க அந்த சுப்பிரமணியன் அப்படின்ற ஒரு பெயரை நீங்க சொல்லிட்டே உச்சரிச்சுட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகும். நீங்க இல்லைங்க நான் கொஞ்சம் ஓரளவுக்காவது என்னால செய்ய முடியும் அப்படின்றவங்க முருகப்பெருமானுடைய படம் எடுத்துக்கோங்க. நல்லா வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா பூவெல்லாம் போட்டுட்டு முருகப்பெருமானுக்கு பிடிச்ச பாயாசம். அதுக்கடுத்து இல்லைங்க என்னால ரொம்ப முடியல அப்படின்னாக்கா சக்கரை பொங்கல் இல்ல பானகம், இல்ல என்னால எதுவுமே முடியலைங்க அப்படின்னா வெற்றிலைப்பாக்கு பழம் வச்சு வழிபடுங்க, ரொம்ப நல்லது. இல்லைங்க தான தர்மங்கள் பண்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னா நீர் மோர் பானகம் இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணுங்க. ரொம்ப அதிவிசேஷம் அப்படின்னா நீங்க அன்னதானம் கொடுக்கறது தான். அன்னதானம் கொடுத்தா என்னங்க நம்மளுக்கு பலன் அப்படின்னா நம்ம பாவங்கள் எல்லாம் நீங்கி கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில மாற்றம் உண்டாகுங்க. அன்னைக்கு உங்களால முடிஞ்ச அன்னதானத்தை மத்தவங்களுக்கு கொடுங்க. எல்லா நாட்களை விட அன்னைக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் சொல்றேன், அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு நீங்க அன்னதானங்கள் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு காலையிலே வந்து பாத்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்றது ரொம்ப அதிவிசேஷம். பக்கத்துல இருக்கிற முருக கோயிலுக்கு போக முடிஞ்சா கண்டிப்பா அதை மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா இந்த நாளை வந்து எப்படி வரவேற்பாங்களான்னா, இப்ப எப்படி நம்ம பிறந்த நாளை எப்படி நம்ம செலிப்ரேட் பண்றோமோ அந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு வந்து அவ்வளோ குளிர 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 பால் அபிஷேகம் முருகப்பெருமானுக்கு பண்ணுவாங்களாம். நிறைய இடத்துல பால் குடங்கள் எடுக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடிஞ்ச 1/4 லிட்டரோ அரை லிட்டரோ 1 லிட்டரோ எவ்வளவு உங்களால முடியுமோ அபிஷேகத்துக்கு தேவையான பால் வாங்கி கொடுங்க, ரொம்ப சிறந்தது. நான் ஒரு குட்டி கதை சொல்றேன் அப்படின்னா இல்லைங்களா, அந்த கதையையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ராத்திரி நீங்க கும்பிடுறீங்க இல்ல பகல்ல கும்பிடுறீங்க அப்படின்னா அந்த டைமையும் நான் சொல்லிடுறேன். காலையில நீங்க வழிபடுறீங்க அப்படின்னா காலையில 9 மணி முதல் 12 மணி வரைக்கும் நீங்க சாமி கும்பிடலாங்க. அன்னைக்கு வந்து விசாக நட்சத்திரத்துல நீங்க கும்பிடலாம். இல்ல என்னால ராத்திரி பௌர்ணமியும் விசாக நட்சத்திரம் சேர்த்து நான் வழிபடுறேன் அப்படின்னா இரவு வந்து 7:20 இருந்து 9 மணி வரைக்கும் நீங்க வழிபடுங்க. அது ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குட்டி கதையை நான் சொல்லிடுறேன் வாங்க. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பரசர முனிவர் இருந்தாரு. அந்த முனிவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 ஆண் குழந்தைகள் இருந்தாங்க. அந்த 6 ஆண் குழந்தைகளுமே ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருந்தாங்களாம். இப்போ நல்லாவே தெரியும் உங்களுக்கு, வீட்டுல ஒரு குழந்தை இருந்தாவே ஒருத்தர் இல்ல, நம்மளுக்கு அம்மா அம்மம்மா எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு குழந்தைய பாக்குறதே வந்து பெரிய அதிசயமா இருக்கு. அப்ப அந்த 6 குழந்தைகளும் சேர்ந்து சேட்டை பண்ணா எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்க. அந்த முனிவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த 6 குழந்தைகளையும் வச்சு வளர்த்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா குளத்துல குளிக்கிறதுக்காக போறாங்க. அப்படி குளிக்கும் போது வந்து சீக்கிரமா குளிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொல்றாங்க. ஆனா அந்த குழந்தைங்க சேட்டை பிடிச்ச குழந்தைங்க இல்லைங்களா, அவ்வளவு சீக்கிரம் வந்து அந்த தண்ணியை விட்டு வரவே மாட்டேன்றாங்க. முனிவர் சொல்றாரு, அங்க நிறைய நேரம் தண்ணியில குளிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாவம். ஏன்னா அங்க இருக்கிற மீன்கள், தவளைகள், நிறைய உயிரினங்கள் இருக்கு, அவங்களுக்கு வந்து தொந்தரவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் வந்து சொல்றாரு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன ஈ எறும்பு கூட வந்து ஒரு துன்பத்தை கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் முனிவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பசங்க கிட்ட சொல்றாங்க. இத கேட்காத அந்த பசங்க குளிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா நிறைய நம்ம வீட்டுல இருக்கிற பசங்களே வச்சுக்கோங்களேன், வெளியே போய் டேப் திருப்பிட்டாங்கன்னு வைங்களேன், அவ்வளவு சீக்கிரம் நம்ம வரவே மாட்டாங்க. ஏன்னா அந்த தண்ணி எடுத்து ட்ரெஸ்ஸை நனைச்சிக்கிறது எல்லா சேட்டத்தனமும் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிதான் அந்த குழந்தைங்களும் வந்து அந்த தண்ணியை விட்டு வரவே மாட்டேன்றாங்களாம். கோபம் அடைஞ்ச இந்த முனிவர் என்ன சொல்றாரு, நீங்க மீன்களாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விடுறாங்க. அத பயந்து அந்த பசங்க வந்து, ஐயோ அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து தவறு செஞ்சுட்டோம், நாங்க எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் கிட்ட பசங்க கேக்குறாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப விமோச்சனத்தையும் சொல்றாரு. முருகப்பெருமானு வந்து பாத்தீங்கன்னா அந்த பால் குடிக்கும் போது சிந்தும் ஒரு துளி எப்ப சிந்துதோ அப்ப வந்து நீங்க சாப விமோச்சனம் பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொல்றாரு. அந்நாள்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மீன்களாக மாறிய முனிவர்கள் வந்து ஏங்கிட்டு இருக்காங்க, முருகப்பெருமான் எப்ப ஒரு துளி சிந்துவாரோன்னு சொல்லிட்டு. கைலாயத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவி குழந்தையாக முருகப்பெருமான வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வளர்த்துட்டு வந்துட்டு இருக்கும் போது ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தங்க அந்த பாத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா குவளையிலோட எடுத்துட்டு வராங்க. பால் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்க எப்பயுமே வந்து என்ன பண்ணுவாங்க, சிந்திட்டு கீழே ஊத்தி மேல ஊத்தி சாப்பிடுறதும் சரி குடிக்கிறதும் சரி, அதுதான் இயல்பா செய்வாங்க. ஆனா முருகப்பெருமான் பாருங்க என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட சீல சிந்தாம அந்த பாலை வந்து குடிக்கிறாராம். ஆனா இந்த முனிவர்கள் இதுக்காக காத்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு துளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துளி அந்த குடிக்கும் போது கீழே சிந்துதான். அந்த சிந்தும் போது அந்த மீனா மாறி இருக்கிற 6 முனிவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அருந்தி அன்னைக்கு வந்து சாப விமோச்சனம் பெற்று மீனா இருந்த முனிவர்கள் வந்து மனிதர்களாக மாறி சாப விமோச்சனம் பெற்ற அந்த நாள் வந்து வைகாசி விசாகம். அந்நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான அந்த 6 முனிவர்களும் மனம் குளிர்ந்து போற்றி வணங்குறாங்க. அதனாலதாங்க நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி முருகப்பெருமான் வந்து அந்த முனிவர்களுக்கு கருணை காட்டினாரோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் வசந்த காலத்தை உருவாக்குவாரு, நம்மளுக்கும் வந்து ஒரு வசந்தத்தை உருவாக்கி கொடுப்பாரு. அப்படின்றதுனாலதான் அன்னைக்கு ரொம்ப வழிபடுங்க அப்படின்னு சொல்றேன். அந்த முனிவர்கள் வந்து உள்ளன்போடு உருகி வணங்கி முருகப்பெருமான சிறப்பித்தாங்களாம். நம்மளும் வந்து முருகப்பெருமான அன்னைக்கு வழிபட்டு நம்ம வாழ்க்கையில எத்துன்பம் இருந்தாலும் சரி அத்துன்பங்கள் நீங்கி இனி வாழ்க்கையில் எல்லாம் இன்பமாய் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.